எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, நியாய முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். நாலாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் பத்தொன்பதாம் நாளுக்கான பலன்கள். நேர்களே, இன்னைக்கு அமாவாசை. அப்ப பித்ருக்களை நினைவு கூறுவதும், பித்ரு தோஷத்திலிருந்து விமோச்சனங்கள் அடைவதும், ஆஹ் புரோகிதர்களுக்கு தான தர்மங்கள் செய்வதும், குருஸ்தானத்துல இருப்பவர்களுக்கு தான தர்மங்கள் செய்து ஒரு ஆசீர்வாதம் பெறுவதும். ஆசீர்வாதம் வாங்கும்போது வெறுமெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கக்கூடாது, ஏதாவது கொடுத்து ஒரு ஆசீர்வாதம், அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து ஒரு ஆசீர்வாதம் அப்படிங்கிறத வாங்குறதும், பசுக்களுக்கு அகத்துக்கீரை, உணவு தானம், தீவனம், பசும் தீவனம் இது போன்ற பொருட்கள் கொடுத்து அந்த பசுவை பின்புறமா இருந்து நமஸ்காரம் பண்றதும். தனிமரம் தோப்பாகாது, பசுக்கள் எங்க கூட்டமா இருக்கோ அங்கதான் கிருஷ்ண பரமாத்மா வாசம் செய்வார். அதனாலதான் கிருஷ்ணபட்சம் சுக்லபட்சம் அப்படிங்கிற திதியே வருது ஒரு விதத்துல. அப்போ நம்ம நேயர்கள் பசுக்கள் எங்க கூட்டமா இருக்கோ அங்க ஒரு பிரார்த்தனைகள் செய்யறதும், அங்க சிறிய உணவு தானங்கள் செய்யறதும் இந்த அமாவாசை அன்னைக்கு உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து வழங்கும் தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூச நட்சத்திரத்துல பிற்பகல் ரெண்டு மணி ஐம்பத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் ஆயுள்ய நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். அமாவாசை திதி மாலை ஐந்து மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் பிரதம திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மூல நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் ரெண்டு மணி ஐம்பத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் பூராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக பிரத்யங்கிரா தேவி. இப்படி சந்திரன் பூசம் ஆயுள்யம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்த பொறுத்தவரையிலும் அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அதிகாரத்துவத்துக்கு உண்டான ஒரு திருநாளாகவே அமையும்.
அட என்ன அதை கொடி கட்டி பறக்குது இவங்க அதிகாரம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு கொடி கட்டி பறக்க வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்போ காலையிலேயே நம்மளுடைய மூதாதையர்களை நினைவு கூறுவதும் அதற்கான பூஜை வழிபாட்டு முறைகளை கரெக்டா எடுக்கிறதும், ஆஹ் வாசல்ல கோலம் போடக்கூடாது, ஆஹ் அதுல அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாதுன்னு இருந்த இடத்துல இருந்தே எல்லாத்தையும் பம்பரமா சுத்தி விட்டு வேலை வாங்குறதுக்குள்ள சப்பா பாப்பா பாப்பா இப்படி வேலை வாங்கணும்னா நம்ம கிட்டதான் எல்லாரும் கத்துக்கணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு கொஞ்சம் வேலை வாங்குறது வாங்குறீங்க மேசராசி நேயர்களே, கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்குங்களேன். அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரிகள்கிட்ட அதிருப்திகள் கொஞ்சம் வெளியில வரும். அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல அட பங்காளி பங்காளி, இந்த பங்காளிகளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், சகோதர சகோதரிகளுக்கு சின்ன சின்ன வேற்றுமைகள், இதெல்லாம் வெளிப்படுவதற்கான தருணம். அதே மாதிரி விரயங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்பட்டுட்டு தான் இருக்கும். சூடம், சாம்பிராணி, ஊதுபத்தி, பூஜை பொருட்கள், பூஜை புனஸ்காரத்துக்கு உண்டான பொருட்களுக்கான விரயங்கள் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்கு தொடர்ந்து காணப்படும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் சொல்றது தான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன், மாத்திலாம் நான் பண்ண மாட்டேன், எக்ஸ்ட்ரா காஸ்ட்லாம் கேட்கக்கூடாது, எக்ஸ்ட்ரா பணம், இந்த எக்ஸ்ட்ரா நம்பர்லாம் பில்லுல போடக்கூடாது, நாங்கள் என்ன கேட்டோமோ அது மட்டும்தான் இருக்கணும், ஒரு ரூபா கூட அதை தாண்டிலாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு பட்ஜெட்ல கட் ஷார்ட் அடிக்கிறது, man hours planning, budgeting, costing, estimation, இந்த பிளான் ஆஃப் ஆக்ஷன் அப்படின்னு சொல்ற தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஃபினான்ஷியல் பிளானிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். வித்ட்ராவல், வங்கி சார்ந்த சில சில பணிகள் அப்படிங்கிறதெல்லாம். அதே மாதிரி அமௌண்ட் டிரான்சாக்ஷன், கூகுள் பேல அனுப்புறதா, ஐஎம்பிஎஸ் பண்றதா, நெஃப்ட் அனுப்புறதா, இது போன்ற சின்ன சின்ன மனத்தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது பண பரிவர்த்தனைகள்ல மிதுனராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். இன்ஃபேக்ட் நம்மால கலந்துக்க முடியல, போக முடியலன்னா கூட அந்த பூஜையில பங்கேற்கிறது அப்படிங்கிறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். அதுவும் மிதுனராசி நேயர்களுக்காக இன்னைக்கு ஆன்லைன்லயே கொடுத்துரும்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வாட்ஸ்அப்ல வாங்க நான் வணக்கங்கன்னா எல்லாம் காலையில திறந்து சார் வாட்ஸ்அப்லேயே இந்த அமாவாசைக்கான விளக்கங்கள், பித்ரு தோஷத்திற்கான விளக்கங்கள், அடடடடா என்ன என்ன அறிவு சார்ந்த தேடல். ஃபர்ஸ்ட் சந்திரன் மனோகாரகன், இந்த மனசு அறிவை தேட வேண்டிய தருணம், அறிவின் ஆதரவை கேட்க வேண்டிய தருணம். அப்போ அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல், சரியான விளக்கங்களை கேட்டு பெறுவதற்கான தருணங்கள், மந்திரங்கள், கோவில் வழிபாடுகள், பிரார்த்தனைகள், நல்ல காரியங்கள், அதே மாதிரி சரியான நேரத்துல சரியான ஒரு ஒரு தெய்வீகத்தை உணர்வதற்கான தருணம். தெய்வீகத்தை எப்போ உணரத்தான் முடியுமே தவிர கண்ணால பார்க்க முடியாது. அதே மாதிரி கடமை இருக்குது எழுந்திரின்னு சொன்ன மாதிரி இன்னைக்கு விடுமுறை தான். ஆனாலும் பாருங்க, கடமை கண்ணியம் கட்டுப்பாடுங்கிற விஷயம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். இல்லை இல்லை டியூட்டி ஃபர்ஸ்ட், நம்ம எப்பவும் டியூட்டியில கரெக்டாக இருப்போம் அப்படின்னு. அப்புறம் தேதிலாம் வருது, இஎம்ஐலாம் வருது, கொஞ்சம் மணி டிரான்சாக்ஷன்லாம் இருக்குது, கொஞ்சம் பில்லு இல்லு பார்த்தா தான் சரிப்பட்டு வரும். இன்னைக்கும் கண்ணில் விளக்கணையை விட்டுட்டு வேலையை தான் பார்ப்பேன். அந்த உல்லாச பெட்டியை திறந்தே தீர்வேன். எது? லேப்டாப்பு லேப்டாப்பு அதை தான் உல்லாச பெட்டின்னு. அந்த லேப்டாப்பை திறந்து அந்த மவுஸை தேய்ச்சி நாலஞ்சு விஷயம்லாம் அடிக்க வேண்டியது இருக்குது, பிரிண்ட் எடுக்க வேண்டியது இருக்குது, இந்த ஜெராக்ஸ் எடுக்க வேண்டியது இருக்குது, இதெல்லாம் மேனேஜ் பண்ணியே தீர்வேன். மத்தியானம் மத்தியானம் போஸ்ட் லஞ்ச் வாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். கடமை இருக்குது எழுந்தரி. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை அலைச்சல், மன உளைச்சல். சார் ஏதோ இது புரியவே இல்லை சார், இது என்ன விளக்கம்னே எனக்கு தெரியல, புரியல அப்படின்னு. இந்த மேக்ஸா கால்குலேஷனா ஒருத்தர் மனசுல என்ன இருக்குங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்கவே முடியல சிம்மராசி நேயர்களே. அப்போ மனசுல என்ன இருக்குங்கிறத தேடி ஆழமா போய், அதுவும் நம்ம அன்புக்குரிய துணையோட மனசுல என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கவும் முடியல, புரிஞ்சுக்கவும் முடியல. அடுத்தவங்க மனசுல என்ன இருக்குங்கிறதையும் புரிஞ்சுக்க முடியல சார். பசுத்தோல் போர்த்திய புலியும் நிறைய இருக்கு, புலித்தோல் போர்த்திய பசுவும் நிறைய அலையுது ஊருக்குள்ள அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். என்ன சார் சிம்மராசியில புலின்னுலாம் சொல்றீங்க? இல்ல, சிம்மராசியில பசுத்தோல் போர்த்திய புலி, புலித்தோல் போர்த்திய பசு அப்படிங்கிறது இருக்கும். இந்த உலகத்தை நிறைய பேர் நடிப்பாங்க, நமக்கு இந்த நடிப்பெல்லாம் வராது சிம்மராசி நேயர்களே. என்ன பண்றது அப்படின்னு நமக்கு ஓரங்கட்டுதே அப்படிங்கிற தருணம் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஞாபக மறதி, மன உளைச்சல், தூக்கமின்மை, கண்ட நேரத்துல முழிச்சுக்கிறது, திடீர்னு நடுப்புற முழிச்சுக்கிறது, திடீர்னு விடிய காத்தால ஒரு மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் முழிச்சுக்கிறது, ஏதாவது ஒரு சிந்தனை அப்படிங்கிறது ஓடிக்கிட்டே இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தும் பொதுவா எங்களுக்கு தான் சிந்தனை ஓடும். இந்த தடவை நீங்க சிம்மராசிக்கு சிந்தனை ஓடுன்ட்டீங்க. அப்போ உங்களுக்கு சிந்தை அப்படிங்கிறது ஸ்தம்பித்து போக வேண்டிய தருணம். என்ன செய்யறதுனே புரியல சார், முன்னாடி போனா கடிக்குது, பின்னாடி வந்தா உதைக்குது. அதே மாதிரி குருவோட பேச்சை நம்ம எப்பவாவது கேட்போமா? அதெல்லாம் இல்லை, நாங்களே ஐடியா பண்ணிப்போம் அப்படின்னு, நாங்களே ஐடியா பண்ணிப்போம், நாங்களே எல்லாம் செஞ்சுப்போம் அப்படின்னு தன் பேச்சு, தன் சொல், தன் சிந்தனை, தன் புத்தி அப்படின்னு நானே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். பிரயாணங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சங்கடப்படுத்த வேண்டிய தருணம். அதே மாதிரி இந்த மூமெண்ட் ஒரு லொக்கேஷன்லேருந்து இன்னொரு லொக்கேஷன் போகிறதுக்குள்ள ஸ்தம்பித்து அப்பா ஏன்டா வெளில வந்தோன்னு இருக்கு, கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை திங்கு திங்குன்னு ஆடிச்சான்னு இந்த கூட்ட நெரிசல், கூட்டம், டிராஃபிக் ஜாம் ஆக வேண்டிய தருணங்கள். சார் இடைஞ்சலா இல்லை, கொஞ்சம் இடைஞ்சலா தான் இருக்கு அப்படின்னு கன்னிராசி நேயர்கள் இடைஞ்சலை பத்தி பேச வேண்டிய தருணங்கள். ஒரு முக்கியமான விஷயம் பேசலாங்கிறப்ப யாராவது ஒருத்தர் நாசுக்கே இல்லாம பக்கத்துல உட்காந்துருப்பாங்க. கொஞ்சம் அப்படி போனீங்கன்னா நாங்க ஒரு விஷயம் பேசிப்போம் அப்படின்னு, என்னங்க பண்றது, டீசென்சியே இல்லாம இருக்காங்க அப்படின்னு டீசென்சியை பத்தி கன்னிராசி நேயர்கள் இன்னைக்கு சொல்லிதான் ஆகணும். அடுத்து இருக்கிற துளாராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, தூக்கமின்மை. இந்த பழி வாங்குறேன், இந்த எப்ப பார்த்தாலும் பழிக்கு பழி புலிக்கு புலி, நான் எப்பேற்பட்ட ரவுடியாக்கும் தெரியுமான்னு க நீங்க கையில ஆயுதத்தெல்லாம் எடுத்தீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அதே மாதிரி அன்புக்குரிய துணை கிட்ட வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், கேலி கிண்டல், நக்கல் நையாண்டிகள் இதெல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும்.
இது என்ன கேப்பு, இதுதான் எனக்கு வைக்க போற ஆப்பா அப்படின்னு எப்பவுமே ஒருத்தர் மனசுல என்ன இருக்குங்கிறது தெரியாம அதை பத்தி விமர்சனங்கள் அப்படிங்கிறது வந்தது அப்படின்னா பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது வந்துடும். அதே மாதிரி குடும்ப உறவுகளிடையே சஞ்சலங்கள், கொஞ்சம் கொஞ்சம் வெறுப்புக்குரிய விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா அது திருப்பி திருப்பி பேசிட்டே இருந்தா அப்புறம் சண்டை வாத விவாதங்கள்லாம் வந்துட்டு தான் இருக்கும். அப்புறமேலு சண்டையில கிளியாத சட்டை ஏது அப்படின்னு பட்டன் பித்தானெல்லாம் தேடிட்டு தான் அலையுது. அதே மாதிரி பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும். பணத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு எதிர்பார்ப்புங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். எதிர்பார்ப்பு தொடர்ந்து காணப்படும் அப்படிங்கிறது தான் துலாம் ராசி நேயர்களுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் மதிப்பு, மரியாதை, கௌரவம். எங்கள் தந்தையர் நாடென்ற போதினிலே தகப்பனார், தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பங்காளிகள், குலதெய்வ வழிபாடுகள், எல்லா தெய்வங்களுடைய வழிபாடுகள், உக்ர தெய்வங்களினுடைய வழிபாடுகள், இதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. அதெல்லாம் நாங்க வாராகியை தான் கும்பிடுவோம், அதெல்லாம் நாங்க சூரியனியை தான் கும்பிடுவோம், அதெல்லாம் எங்க சாமி எப்பேற்பட்ட சாமி, நாங்க பிரத்யங்கிரா தேவி கிட்ட தான் இருப்போம், காளி கிட்ட தான் நாங்க காளி அப்படின்னு இப்படி உக்ரமான தெய்வங்களை மனதுல தேடி போக வேண்டிய தருணம் இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த உக்ர தெய்வங்கள்ட்ட வழிபாடு பண்றது பெரிய விஷயம் இல்லை. நீங்க அந்த அளவுக்கு நேம நிஷ்டையோட இருக்கணும் விருச்சிகராசி நேயர்களே. நீங்க நேம நிஷ்டையோடலாம் இருக்கிறது கஷ்டம் இன்னைக்கு. அப்புறம் நீங்க போறது மட்டும் உக்ர தெய்வமா இருந்தா என்ன ஆகும்? பேக் ஃபயர் ஆகும். அப்போ வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், அக்கம் பக்கத்தினுடைய neighbours envy, relatives envy, friends envy, இதெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லது. கிடைச்சது நமக்கு சந்தோஷம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது நன்மை. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களுக்கும் வேலை பின்னி பெடல் எடுத்துடுவாங்க. ஆமா சார், ஆமா சார், லேசா தலை சுத்தல் இருக்கு சார், லேசா தலை பாரம் இருக்கு சார், பின் பாரம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு சார் அப்படின்னு இந்த பின் பாரத்தை முன்னாடியே பேச வேண்டிய தருணங்கள், கண்ணாடி முன்னாடி பின்னாடி அப்படின்னு பேச வேண்டிய தருணங்கள். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ் அதெல்லாம் வேண்டாம் சார், இருக்கிறத நகர்த்தினால் போதும், நாளை நகர்த்தினால் போதும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். கொஞ்சம் டல் அடிக்கிற சொக்கா, அயன் பண்ணாத சொக்கா, அதை லீவு தானே, ரெஸ்ட் தானே, வீட்டில் தானே, கேஷுவலாகவே இருக்கட்டுமே அப்படின்னு பழைய வஸ்திரங்களை தேடி போட வேண்டிய ஒரு தருணம். ரொம்ப பழசா இருந்தா போடாதீங்க. பழசு போட்டீங்கன்னா மகாலட்சுமிக்கு பிடிக்காது. தனுசு ராசி நேயர்களே கொஞ்சம் பழைய வஸ்திரங்கள் இருந்ததுன்னா அதை ஓரங்கட்டுறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. பழைய என கழிதலும் புது என புகுதலும். அதே மாதிரி கொஞ்சம் இன்னைக்கு பூஜை பொருட்களுக்கான விரயங்கள் உங்க தலையில தான் இருக்கும். செக்லிஸ்ட்லாம் பார்த்துக்கங்க. சூடம் தீந்துருச்சா, ஊதுபத்தி தீந்துருச்சா, அப்புறம் பூஜையில உட்காந்ததுக்கு அப்புறமா போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்லாம் சொல்லாம முன்கூட்டியே வாங்கி வச்சிடுறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் செக்லிஸ்ட் தான் கையில இருக்கு, டிக் அடிச்சிட்டேன், என்னென்ன செய்யணும் என்ன பண்ணணும் ரொம்ப தெளிவா இருக்கேன், யாருக்கிட்ட என்ன பேசணுங்கிறது இருக்கு. ஆனா என்கிட்ட வர வறண்டை இழுக்கிறதுக்குன்னே ஆளுங்க பஸ் ஏறி கிளம்பி வராங்க, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சில உறவை நம்ம தவிர்க்கணும்னு நினைச்சா கூட அதை தவிர்க்க முடியாது. மகர ராசி நேயர்களே சில பேரோட கரடியை கட்டி பிடிச்சிட்டு மரத்தை சுற்றி வந்த கதை தான். அந்த மாதிரி சில பேரோட கொஞ்சம் மரத்தை சுற்றி தான் வந்தாகணும். சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. போய் தொலையுது அப்படின்னா அனுசரித்து போக வேண்டிய தருணம். இந்த உறவு எல்லாமே பந்தம் தான். கழுத்தை பிடிச்சி கட்டிப்பாங்க, தொங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க, ஏதாவது உதவி கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. நம்ம உதவி கேட்குற நிலைமையில இருக்கோம், நமக்கு மட்டும்தான் தெரியும், ஆனால் அடுத்தவங்களுக்கு தெரியாது இல்லை. கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய தருணம் உறவுகளிடையே மகர ராசி நேயர்களுக்காக இன்னைக்கு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் sir leave, rest, sir laddu, sir jamun, sir sweet எல்லாம் அமாவாசை படையல் போட்டதுக்கு அப்புறம் தான். நீங்களா ஏதோ ஐடியாலாம் பண்ணாதீங்க. கொஞ்சம் பசிக்கும், பசிக்கிறத பொறுத்துக்கணும். அதே மாதிரி கண்ட நேரத்துல தூக்கம் வரும், நேரம் கெட்ட நேரத்துல கண்ணு அசத்துது சார், கண்ணில் கருவளையங்கள் வந்துச்சு சார். ஆமா சார், ஆமா சார், பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே சொல்றீங்களா சார், தூங்க முடியல சார், எழுப்பி விட்டுறாங்க, தலைக்கு மேல கத்தி வேற தூங்குது, டெட்லைன் வேற கொடுத்துருக்காங்க, டார்கெட் கொடுத்துருக்காங்க, இப்படி இது இருக்கு அது இருக்கு, அதை பாக்குறேன் இதை பாக்குறேன் அப்படின்னு மனதுல நிறைய இந்த மீன் மார்க்கெட் மாதிரியே கியாமியா கியாமியா கியாமியான்னு நிறைய விஷயம் இருந்துகிட்டு இருக்கும். ஒரு தெளிவில்லாத தருணம் அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். நீங்களும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பி இதெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் நாளை நகர்த்தினால் போதும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். தலைவலி, அலர்ஜி, சைனஸ், இங்கே தும்மினா ஊர் எல்லையில கேட்கிறது. அதுக்கப்புறம் இந்த தைலம், பவர் க்ரீமு, பச்சை க்ரீமு, ஆயுர்வேத க்ரீமு, சார் எங்கே இது போச்சுனே தெரில சார், அது அது ரொம்ப நாள் ஆச்சு போல இருக்கு, ஸ்மெல்லே இல்லை அப்படின்னா அந்த தைல ஸ்மெல் இருந்தால் தான் நல்லா இருக்கு, ஆனால் ரெகுலராக போட்டால் சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வருமோன்னு பயமும் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு ஒரு சைடு எஃபெக்ட்டுங்கிறது சைடாக வரும்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை புண்ணிய காரியங்கள், வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள் பக்காவாக ஹெல்ப் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. கடல் கடந்த சுப செய்திகள் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. பூர்வீகம் சார்ந்த சந்தோஷங்கள், அதே மாதிரி இந்த ஆத்துல குளிச்சது, அங்க விளையாண்டது, மணல்ல விளையாண்டது, ஊரை சுத்தி வந்தது, நண்பர்கள், சிநேகிதர்கள், சிநேகிதர்களிடையே வலம் வந்த தருணங்கள் எல்லாம் ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி உங்களை பத்தின ஒரு ஃபிளாஷ்பேக்கை நினைவு கூற வேண்டிய தருணம். எங்க காலத்துல எல்லாம் இப்படி இல்லப்பா, பன்னீர் சோடாலாம் என்ன டேஸ்டா இருக்கு, இப்போ வர பன்னீர் சோடாலாம் டேஸ்டாவா இருக்கு, புதுசு புதுசா ஏதோ விடுறாங்க, ஆனா பார்த்தா ஒன்றும் வாயில வைக்க முடியல, சரி என்ன பண்றது, கிடைச்சது இதுதான் அப்படின்னு அனுசரித்து போக வேண்டிய தருணம், வளைந்து கொடுத்து போக வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.